Tamil Panchangam August பதினான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஆடி இருபத்தொன்பது வியாழக்கிழமை. நட்சத்திரம் பகல் பதினொரு மணி முப்பத்தெட்டு நிமிடம் வரை ரேவதி, பின்னர் அசுவினி. திதி காலை ஆறு மணி இருபத்தி நான்கு நிமிடம் வரை பஞ்சமி, பின்னர் சஷ்டி. யோகம் சித்தயோகம், அமிர்தயோகம், சந்திராஷ்டமம், உத்திரம், அஸ்தம். நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் பதினொரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பன்னிரண்டு மணி பதினைந்து நிமிடம் முதல் ஒரு மணி பதினைந்து நிமிடம் வரை. மாலை ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் பிற்பகல் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூன்று மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. சூலம் தெற்கு. விசேஷங்கள் மற்றும் விரதங்கள். சஷ்டி. நன்றி, வணக்கம்.